வணக்கம் மாணவ மாணவிகளே. காப்போத்தா சாதாரணதர மாணவர்களுக்கான, அதாவது வந்து அந்த பரீட்சைக்கு உரிய வினா பகுதிகள் தான் இந்த வீடியோவில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதாவது பகுதி ரெண்டில் வருகிற வினாக்கள், அதற்கு எப்படி விடை எழுதுவது என்பது பற்றியதாக இன்றைய வீடியோ அமைந்திருக்கும். அதற்கு முதல் நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைய வீடியோக்குள்ள போவோம். இப்போ நான் வந்து உங்களுக்கு கடந்த வகுப்புல வந்து இந்த உலகில் ஏற்பட்ட புரட்சிகள் பற்றி தான் படிப்பிச்சேன். அப்போ அதை வச்சுக்கொண்டு இந்த பகுதி ரெண்டில கடந்த பத்து வருஷ கால பகுதிக்குள்ள வந்து இந்த இவ்வாறான வினாக்கள் இந்த புரட்சிக்குள்ள வந்திருக்கின்றது. அதாவது இந்த உலகில் ஏற்பட்ட புரட்சிகள் என்ற அந்த பதினோராம் ஆண்டு வரலாறு பாட புத்தகத்துல வந்து புரட்சி சம்பந்தமாக என்னென்ன வினாக்கள் வந்திருக்கிறது, அதுல நான் ஒரு சில வினாக்களை எடுத்திருக்கிறேன். அப்ப இது வந்து அதாவது பரீட்சை பேப்பர் ஒன்றில வந்த ஒரு வினா பகுதியைத்தான் நான் இதுல தெரிவு செய்திருக்கிறேன். அதாவது வந்து இந்த இதுல தரப்பட்ட வினா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தரப்பட்ட ஒரு வினா, பகுதி ரெண்டுல, பகுதி ரெண்டு அதாவது பகுதி மூன்றுல வந்த ஒரு வினா, அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு வந்த ஒரு வினா. பிரெஞ்சு புரட்சி, அமெரிக்க புரட்சி எல்லாத்துலேயும் கலவனாக வந்திருக்கு ரஷ்ய புரட்சி. இப்ப புரட்சி ஒன்றுல வினா வரையக்குள்ள இவ்வாறு தான் தனியா பிரெஞ்சு புரட்சியில மட்டும் கேள்வி வரும் இல்லை, அதாவது உலகில் ஏற்பட்ட புரட்சிகள் மூன்றிலையும் கலந்துதான் அந்த பகுதி ரெண்டு வினா வந்து உள்ளடங்கி இருக்கும். அப்ப அந்த வகையில நாங்கள் இந்த வினாத்தாள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அந்த காப்போதா சாதாரண தர வினாத்தாளில் இருந்து எடுக்கப்பட்ட ஒரு வினா பகுதி. முதலாவது வினா வந்து பிரெஞ்சு புரட்சியில் செல்வாக்கு செலுத்திய கருத்துக்களை முன்வைத்த தத்துவ ஞானிகள் மூவரை பெயரிடுக. அப்ப இது நான் உங்களுக்கு அந்த தியரியில வடிவா படிப்பிச்சிருக்கிறேன். இது என்னென்ன நூல்கள் எல்லாம் வெளியிட்டவர்கள்னு சொல்லி அதை நீங்கள் அதுல போய் அந்த வீடியோல பார்க்கலாம். இப்ப விடைகளை பார்ப்போம். தத்துவ ஞானிகள் ரூசோ, வோல்டயர், மொண்டெஸ்கியூ, இந்த மூன்றையும் எழுதினா மூன்று புள்ளிகள். அப்ப இவைதான் அந்த தத்துவ ஞானிகள். ரெண்டாவது அதுல ஏபிசிடி என்ற கூற்றுக்கள் தந்திருக்கிறோம். அதுக்கு பொருத்தமானபடியே பக்கத்துல எழுதுறதுதான். இப்ப விடத்தாள் எழுதிக்க A dash B dash C dash D dash என்று பக்கத்துல விடைகளை போடுவீங்க. முதலாவது ஏ பார்ப்போம். அமெரிக்க புரட்சி ஏற்படுவதற்கு அடிப்படையாக அமைந்த சம்பவம். அப்ப இது நாங்கள் அமெரிக்க புரட்சியில வடிவாக இதனுடைய விளக்கங்கள் நீங்கள் கடந்த வீடியோவில, இதுக்கு முதல் இருந்த வீடியோக்களை போய் பாருங்க. பொஸ்டன் தேநீர் விருந்து. அப்ப நாங்கள் இதுல போடுறோம். இந்த புரட்சி, அமெரிக்க புரட்சி ஏற்படுவதற்கு இதுதான் அடிப்படையாக அமைந்த சம்பவம். இப்போ ஒரு சொல்லில விட பொஸ்டன் தேநீர் விருந்து என்று எழுதினா சரி. பி சுதந்திர ஐக்கிய அமெரிக்க குடியரசின் ஜனாதிபதி, இதுல டேஸ் ஜார்ஜ் வாஷிங்டன். அதே போல சி பிரெஞ்சு புரட்சியின் போது அந்த நாட்டின் ஆட்சியாளர். அப்ப பிரெஞ்சு புரட்சியின் போது, அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பதுல புரட்சி நடக்க, அதாவது வந்து அந்த நாட்டின் ஆட்சியாளராக இருந்தவர் பதினாறாம் லூஜி. அப்ப பதினாறாம் லூஜிக்கு முன்னரும் ஆட்சியாளர் இருந்தவை, அது புரட்சிக்கு முதல் பதினாலாம் லூஜி. அப்ப இதுக்கு விட பதினாறாம் லூஜி. பி ரஷ்ய புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் பி ஐ லெனின். இப்ப லெனின் ஆரம்பித்த ஒரு கட்சி இருக்கு, போல்செவிக் கட்சின்னு சொல்லி. அப்ப எங்களுக்கு கேட்ட கேள்வி ரஷ்ய புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்ன்னு சொன்னா பி ஐ லெனின். அப்ப இவ்வாறு இந்த இவ்வாறு தான் பரீட்சைக்கு இது கடந்த கால பேப்பர் ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்த ஒரு பேப்பர் தான். அதற்கு நான் இந்த விடைகள் இவ்வாறு வரும். அடுத்தது மூன்றாவது வினாவை பார்ப்போம். அதாவது வந்து பிரெஞ்சு புரட்சியின் பின்னர் அந்த நாட்டில் ஏற்பட்ட மாற்றங்கள் ரெண்டை விளக்குக. அதாவது பிரெஞ்சு புரட்சி ஏற்பட்ட பிறகு கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது தொடக்கம் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரையான அந்த கால பகுதிக்குள்ள அந்த நாட்டில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டது. முதலாவது வந்து பிரான்சின் முடியாட்சி வீழ்ச்சியுற்றது, அது ஒரு விளைவு மாற்றம். ரெண்டாவது விளைவு என்னன்னு சொன்னால் மாற்றம், பிரான்சில கூட்டாட்சி முறை ஒன்று தோன்றியது. அதே போல மூன்றாவது விவசாயிகளுக்கு சலுகைகள் கிடைத்தமை. அதாவது அந்த அங்க பிரெஞ்சு புரட்சியில சமூக பிரிவினர்னு சொல்லி எல்லாம் காணப்பட்டவை, அந்த மத குருமார், பிரபுக்கள், சாதாரண மக்கள் எல்லாம். அப்ப இங்க வந்து விவசாயிகளுக்கு இப்ப சலுகைகள் கிடைத்தமை. நான்காவது மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்டமை. ஏன்னு சொன்னா மனிதனுடைய அடிப்படை உரிமை உரிமைகள் தொடர்பாக கருத்து வெளியிடும் சுதந்திரம், மற்ற மத சுதந்திரம், விரும்பிய மதத்தை பின்பற்ற சுதந்திரம், அப்ப அப்படியான ஒரு மனித உரிமை பிரகடனம் வெளியிடப்பட்டது. அது நேற்றைய வகுப்பில் பார்த்தினாங்க. கிபி ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இந்த மனித உரிமைகள் பிரகடனம் வெளியிடப்பட்டது. அடுத்த வினா, ரஷ்ய புரட்சியில் அந்த நாட்டில் ஏற்பட்ட அரசியல் பொருளாதார மாற்றங்கள் ஒவ்வொன்றையும் குறிப்பிடுக. நேற்றைய வகுப்புல நான் இந்த ரஷ்ய புரட்சி வினாவிட தான் செய்தது. இதுல தனிச்சு கேட்டிருக்கிறேன். ரஷ்ய புரட்சியில அந்த நாட்டில் ஏற்பட்ட அரசியல் பொருளாதார மாற்றம். அப்ப அரசியல் மாற்றத்தை தனியே சொல்லணும், பொருளாதார மாற்றம் என்னன்னு தனியே சொல்லணும். அப்ப முதலாவது அரசியல் மாற்றத்தை பார்த்தோம்னு சொன்னால் சார் மன்னர்களின் ஆட்சி வீழ்ச்சி உற்றமை. ஏன்னா இவர்கள் எல்லாம் தெய்வீக கோட்பாட்டோட தொடர்புடையவர்கள், அந்த கொள்கைகளை ஏற்றவர்கள். அப்ப இங்க வந்து அது மக்களுக்கு பிடிக்கவில்லை. அதாவது சார் மன்னர்களுடைய ஆட்சி வந்து வீழ்ச்சி அடைந்தமை முதலாவது அரசியல் மாற்றம். இரண்டு, சம உடைமை ஆட்சி உருவானமை. மூன்று, நாட்டு நிர்வாகத்தை நடாத்த மத்தியதர வகுப்பினர் நியமிக்கப்பட்டமை. அடுத்தது ரஷ்ய சோவியத் சமமுட சம உடைமை குடியரசு என்ற பெயரில் அறிமுகமானது. அப்ப இதுல தெரியும் எங்களுக்கு, முதல் அமெரிக்க சுதந்திர போர்ல ஐக்கிய அமெரிக்க குடியரசு பெரிய ஒரு வல்லரசு நாடு உருவானது. அதே போல இந்த ரஷ்ய புரட்சியை நாங்கள் எடுத்தோம்னு சொன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு அரசு, சோவியத் சம உடைமை குடியரசு. அப்ப இங்க வந்து சம உடைமை பொருளாதாரம் தான் இங்க இருக்கும். அதே போல அமெரிக்க சுதந்திர போர்ல வந்து அங்க முதலாளித்துவ பொருளாதார முறை காணப்படும். அப்ப இங்க அரசியல் மாற்றத்துல ரஷ்யா சோவியத் சம உடைமை குடியரசு என்ற பெயர்ல அறிமுகமாகின்றது புதிதாக. அப்ப இதுதான் இந்த ரஷ்ய புரட்சியில அந்த நாட்டில் ஏற்பட்ட அரசியல் மாற்றம். அத மாதிரி ரஷ்ய புரட்சியால் அந்த நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார மாற்றங்கள் என்ன?
அப்ப அதுதான் உண்டு, இந்த நிலமானிய முறை முற்றாக நீக்கப்பட்டது. அப்ப மானிய முறை பொருளாதாரம்னு சொன்னா விவசாயத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு பொருளாதாரம். அப்ப இங்க வந்து பொருளாதார மாற்றத்துல நிலமானிய முறை முற்றாக நீக்கப்படுகிறது ரஷ்ய புரட்சியில, இந்த பொருளாதார மாற்றம். ரெண்டாவது, சிறிய விவசாய பண்ணைகள் பாரிய விவசாய பண்ணைகளாக மாற்றமடைந்தமை, அதுவும் ஒரு பொருளாதார மாற்றம். அத மாதிரி மூன்றாவது, தனியார் சொத்துக்கள் அரசுரிமையாக்கப்பட்டமை. அப்ப இவ்வாறு இந்த அரசியல் பொருளாதார மாற்றங்கள் என்று கேட்கிற போது இவ்வாறு பிரிச்சுதான் முடி எழுதணும். அரசியல் மாற்றத்தை தனி எழுதணும், அதே போல பொருளாதார மாற்றங்கள். அத மாதிரி இப்ப கைத்தொழில் புரட்சியால் ஏற்பட்ட அனுகூலங்கள் என்ன, பிரதிகூலங்கள் என்னன்னு கேட்டா அனுகூலங்கள் ரெண்டையும் பிரதிகூலங்கள் ரெண்டையும் வேண்டா அனுகூலங்கள் ரெண்டு போட்டுட்டு ரெண்டே எழுதணும், பிர பிரதிகூலங்கள் ரெண்டு போட்டுட்டு அதுக்கெல்லாம் ரெண்டே எழுதணும். அப்ப இப்படி பிரித்து இதற்குரிய விடைகளை எழுதுதல் வேண்டும். அடுத்தது நாங்கள் ரெண்டாவது வினா. இந்த வினா பகுதியை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அதாவது வந்து இது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தரப்பட்ட ஒரு வினா பகுதி. அப்ப இதுவும் நான் புரட்சியோட தொடர்புடைய வினாக்களை பாஸ் பேப்பர்ல பார்த்து என்னென்ன கேள்வி இது சம்பந்தமாக வந்திருக்கிறது. அன்று அநேகமாக இந்த வருடம் இனி நடக்க போற இந்த பரீட்சையில வந்து இந்த புரட்சிகள்ல வினாக்கள் வரலாம். இது சும்மா எதிர்பார்க்கை வினாக்கள். அப்ப அநேகமாக உலகில் ஏற்பட்ட புரட்சி என்ற தலைப்பில பார்ட் ஒன்னுலயோ பார்ட் டூலயோ நிச்சயம் இந்த வினாக்கள் வரும். அப்ப இது வந்து எதிர்பார்க்கை வினாக்கள். இப்ப இரண்டாவதுல முதலாவது கேள்வி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்த ஒரு வினா இது. அமெரிக்க குடியேற்றங்களை நிறுவிய ஐரோப்பிய இனத்தவர் மூவரை பெயரிடுக. அமெரிக்க குடியேற்றங்கள் என்று சொல்லியிருக்க நாங்க அந்த அதாவது வந்து அமெரிக்காவில பிரித்தானியரால பதிமூன்று குடியேற்றங்கள் நிறுவப்பட்டது. அப்ப இங்க அமெரிக்க குடியேற்றங்களை நிறுவிய ஐரோப்பிய இனத்தவர் மூவர். ஒன்று போர்த்துகேயர், ஒல்லாந்தர், பிரான்சியர், ஸ்பானியர், பிரித்தானியர். அப்ப இவர்கள்லாம் அந்த ஐரோப்பிய இனத்தவர்கள் மூவரை கேட்டிருக்கிறேன். அப்ப இதுல நான் ஐந்து பேருடைய பெயர்கள் போட்டிருக்கேன் இனத்தவர்கள். ஒன்று போர்த்துகேய இனத்தவர், இவர்கள் பரங்கியர்னு சொல்றது. இந்த ஒல்லாந்தர் இவர்களை நாங்க சொல்றது டச்சுக்காரர்னு சொல்ற மறுபெயர். பிரான்சியர், ஸ்பானியர், பிரித்தானியரை ஆங்கிலேயர் என்று சொல்றது. அப்ப இவர்கள்லாம் அந்த ஐரோப்பிய இனத்தவர்கள். அடுத்த ரெண்டாவது, அமெரிக்க சுதந்திர போருக்கு வழிவகுத்த காரணங்கள் இரண்டை குறிப்பிடுக. அப்ப அதுல வந்து அந்த அமெரிக்க சுதந்திர போருக்கு வழிவகுத்த காரணங்கள் நான் ஏற்கனவே இது பாடத்துல படிப்பிச்சிருக்கிறபடியாலே அதுல காரணங்களும் அதுல நான் போட்டிருக்கிறேன். நீங்க அந்த காரணங்கள் வந்து அதுல அதான் நான் இதுல எழுதையில. அப்ப அந்த காரணங்களை பார்ப்போம். பிரித்தானியர் பின்பற்றிய தாய்நாட்டுக்கு சாதகமான பொருளாதார கொள்கை. அதே போல ரெண்டாவது நாங்க பார்த்தோம்னா குடியேற்றவாசிகளின் எண்ணங்கள், மனநிலைகள், கருத்துக்களை பிரித்தானிய அரசாங்கம் சரியாக புரிந்து கொள்ளாமை, அது இந்த அமெரிக்க சுதந்திர போருக்கு வழிவகுத்த காரணங்கள். அதாவது பிரித்தானிய குடியேற்றவாசிகளின் எண்ணங்கள், மனநிலைகள், கருத்துக்களை பிரித்தானிய அரசாங்கம் சரியாக புரிந்து கொள்ளாமை. அதே மாதிரி மூன்றாவது காரணம், குடியேற்றவாசிகளின் நீதியான போராட்டங்களை கட்டுப்படுத்த பிரித்தானியா நடவடிக்கை எடுத்தமை. அப்ப அவர்கள் நீதியாக போராட்டங்கள் நடத்தினவர்கள் குடியேற்றவாசிகள். ஆனா பிரித்தானியா அதற்கு எதிராக நடவடிக்கை எடுத்தமை, அதுவும் இந்த அமெரிக்க சுதந்திர போருக்கு வழிவகுத்த ஒரு காரணி. அது மாதிரி நாலாவது காரணம் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டின் பின்னர் அறிமுகம் செய்யப்பட்ட வரிகள். அப்ப அதுல வந்து அந்த முத்திரை சட்டம் என்றது ஒரு மிக முக்கியமான வரி. அதுக்கு வந்து இந்த குடியேற்றவாசிகள் எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்து வந்தார்கள். அப்ப அதுவும் ஒரு காரணமாக இருக்கின்றது இந்த அமெரிக்க சுதந்திர போருக்கு. இது நான் ஏற்கனவே படிப்பித்த இந்த ரெண்டு மூன்று வீடியோவுக்கு முதல் பார்த்தீங்கன்னா அந்த காரணங்கள் அதுல இப்படி எழுதி போட்டிருக்கிறேன், அதுல நீங்க பார்த்து விளங்கி கொள்ளலாம். அடுத்த மூன்றாவது, பிரான்சிய புரட்சியில் செல்வாக்கு செலுத்திய பொருளாதார காரணிகள் இரண்டை விவரிக்க. அதாவது பிரான்சிய புரட்சியில செல்வாக்கு செலுத்திய பொருளாதார காரணிகள். அப்ப இதுக்கு நானுங்க பிரான்சிய புரட்சியில தனித்தனியா சொல்லி இருக்கிறேன், பொருளாதார காரணங்கள் என்ன, சமூக காரணங்கள் என்னன்னு. இப்ப நாங்கள் பொருளாதார காரணியை பார்ப்போம். ஒன்று, அரசினதும் அரச குடும்பத்தவரதும் ஆடம்பர வாழ்க்கையால் ஏற்பட்ட அதிக செலவு. அங்க தெரியும் எங்களுக்கு, அரசாங்கத்துல வந்து திரைசேரியில ஒன்றும் இல்லை. ஆனால் அந்த அரசனும் அரச குடும்பத்தவர்களும் மிகவும் ஆடம்பரமான ஒரு சுகபோக வாழ்க்கை வாழ்ந்தார்கள். அப்ப அதாலே அதிக செலவு ஏற்பட்டமை, அதுதான் அதுல செல்வாக்கு செலுத்திய முதலாவது பொருளாதார காரணி. இரண்டாவது, தேவையற்ற யுத்த செலவு. பிரான்ஸ் என்ன செய்தான்னு சொன்னால் இந்த அமெரிக்க சுதந்திர போருக்கெல்லாம் உதவி செய்திருக்கு. அப்ப அத அதுவும் ஒரு தேவையற்ற யுத்த செலவாக கருதப்படுகிறது. அதனாலதான் இவ்வாறான செலவு பிரான்சுக்கு ஏற்பட்டது. அதே போல மூன்றாவது வந்து இந்த வினைத்திறனற்ற வரிகள். அதாவது நாங்கள் அந்த வினைத்திறனற்ற வரிகள் என்று சொல்லி நாங்கள் பார்த்த நாங்கள் டெலி, கெபல், கெபிடேஷன். அது வந்து நான் உங்களுக்கு இதுக்கு முதல் பிரான்சிய புரட்சியில அந்த வரிகள் விவரமா தந்திருக்கிறேன், அதுல அந்த வீடியோல பார்க்கலாம். டெலி, கெபல் என்றது கெபிடேஷன் என்ற வரிகள் வந்து வினைத்திறனற்ற வரிமுறைகள் விதிக்கப்பட்டன. இதுக்கும் ஒரு பொருளாதார காரணி. அதே போல நாலாவது திரைசேரியில் பணம் இல்லாமை. அப்ப இவ்வளவும் இந்த பிரான்சிய புரட்சியில செல்வாக்கு செலுத்திய பொருளாதார காரணிகளாக சொல்லப்படுகிறது. அடுத்த நாலாவது, ரஷ்ய புரட்சியின் விளைவுகளால் உலக அரசியல் அரங்கில் ஏற்பட்ட மாற்றங்கள் ரெண்டை குறிப்பிடுக. ரஷ்ய புரட்சியால உலக அரசியல் அரங்கில் என்ன மாற்றம், அதுதான் அது முக்கியமான விஷயம். இந்த சம உடைமை கொள்கை உலகம் முழுவதும் பரவியமை. அவ தனியா ரஷ்யாவோட நிற்கையில அந்த சம உடைமை கொள்கை உலகம் முழுக்க பரவி காணப்பட்டமை என்றது முதலாவது அம்சம். அதே போல சம உடைமை கொள்கை கொண்ட அரசாங்கங்களும் வந்து உருவானமை. அதாவது சம உடைமை கொள்கை கொண்ட அரசாங்கங்கள் உருவானவை. அது எப்படியான அரசாங்கங்கள்னு சொன்னா இப்ப அதாவது சீனா, கியூபா இதெல்லாம் சம உடைமை பொருளாதாரம் கொண்ட நாடுகள், சமதர்ம பொருளாதாரம். சீனா, கியூபா, வடகொரியா, கிழக்கு ஜெர்மனி இந்த நாடுகள்ல வந்து சமதர்ம பொருளாதார முறை முறை காணப்பட்டது. அங்க வந்து அந்த அங்கே இருக்கிற வளங்கள் எல்லாம் அரசுக்குத்தான் சொந்தமாக இருக்கும். அப்ப இது உலக அரங்கில என்ன மாற்றத்தை ஏற்படுத்தினா, ஒன்று சம உடைமை கொள்கை உலகம் முழுக்க பரவினது. ரெண்டாவது சம உடைமை கொள்கை கொண்ட அரசாங்கங்கள் வந்து நாட்டுல உருவாகியது. அப்ப அதுதான் அந்த அரசாங்கங்கள் சீனா, கியூபா, வடகொரியா, கிழக்கு ஜெர்மனி. அத மாதிரி இந்த ரஷ்யாவை மையமாக கொண்ட ஒரு சம உடைமை அணி ஒன்றும் உலகில தோற்றம் பெற்றிருக்கு. அதாவது ரஷ்யாவையே மையமாக கொண்ட, ஏனெண்டா உலகில மிகப்பெரிய கண்டம் வந்து ஆசியா கண்டம் என்று தெரியும். அப்ப அது நாங்கள் இந்த சோவியத் ரஷ்யான்னு எடுக்கிறோம். அப்ப அதை மையமாக கொண்ட ஒரு பெரிய சம உடைமை அணி வந்து உலகில தோற்றம் பெற்றிருந்தது. அப்ப ஆகவே இவ்வாறு அந்த ரஷ்ய புரட்சியின் விளைவால உலக அரங்கில வந்து மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. அப்ப இந்த வினா வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வந்திருக்கிறது இந்த வினா. அப்ப சில வேளைகள்ல இதே வினாக்களே திரும்பவும் வரலாம். அப்ப அந்த புரட்சி சம்பந்தமா வரைக்கும் அநேகமா இப்படியாகத்தான் புரட்சியில வினாக்கள் கேட்கப்படும். அப்ப ரெண்டு மாடல் வினாக்களை நான் அதுல தெரிவு செய்திருக்கேன். ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு, மற்றது ரெண்டாயிரத்தி பதினெட்டு. கடந்த கால இப்ப கடைசியா நடந்த சாதாரண தர அந்த வினா பத்திரத்துல இந்த வினாக்கள் புரட்சியில வேற இல்லை. அதே போல இப்ப கைத்தொழில் புரட்சி அது சம்பந்தமாகவும் எதிர்பார்க்கலாம், உலகில் ஏற்பட்ட புரட்சி சம்பந்தமாகவும் எதிர்பார்க்கலாம். அப்ப இப்ப இதெல்லாம் நீங்கள் கூடிய கவனத்துல கொண்டு மீட்டல் செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அத்துடன் என்னுடைய அந்த ஷார்ட்ஸ் வீடியோவிலையும் நான் பார்ட் ஒன்னுக்குரிய வினாக்கள் வந்து தினமும் போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் இப்போ இன்றைக்கும் நான் போட்டிருக்கிறேன். அதை நீங்கள் அதில் போய் பார்ட் ஒன் சம்பந்தமான வினா விடைகளை நீங்கள் பார்க்கலாம். அதன் மூலம் நீங்கள் பகுதி ஒன்றில் வர்ற நாற்பது வினாக்களுக்கு, அதாவது ஒரு வினாவுக்கு ரெண்டு புள்ளி, அப்போ எண்பது புள்ளிகள் இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம். அதுவும் நான் பாஸ் பேப்பர்களையும் பாட நூலில் இருந்தும் தான் தொகுத்து அது தினமும் அந்த வீடியோ ஷார்ட்ஸில் போடப்படும். அதையும் நீங்கள் கற்று நல்ல பெறுபவர்களை பெற வேண்டும் என கூறிக்கொள்கிறேன். நன்றி.